அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிரி தொல்லை. அதாவது நமக்கு ஆகாதவங்க, நமக்கு கெட்டது பண்ணுறவங்க, திருஷ்டி நம்ம மேலே திருஷ்டி போடுறவங்க, இந்த மாதிரி நிறைய எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி எதிரி சம்பந்தமான தொல்லைகள், ஏவல், பில்லி, சூனியம், இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு முகூர்த்தத்தை பயன்படுத்தி நீங்கள் வராகி அம்மனை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராக முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது ஒரு நாளைக்கு வந்து எத்தனையோ முகூர்த்தங்கள் வருது. அதில் நம்ம நிறையா பேர்த்துக்கு பிரம்ம முகூர்த்தம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் வராக முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. அந்த வராக முகூர்த்தத்தில் வராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இப்போது இந்த வராக முகூர்த்தம்னா என்ன, அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வராக முகூர்த்தம்னா தினமும் காலை பத்து டு பத்து நாற்பத்தெட்டு வரை இந்த முகூர்த்தம் இருக்கும். இந்த முகூர்த்த நேரத்தில், இந்த வராக முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அந்த நேரம் நல்ல நேரமாக இருந்தாலும் சரி, ராகு காலமாக இருந்தாலும் சரி, அந்த நேரம் வராக முகூர்த்த நேரமாகும். இந்த நேரத்தில் எப்படி நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வராகி அம்மனுடைய சிலையோ படமோ இல்லை அப்படின்னா ஒரு அடிக்கு கொஞ்சம் சின்னதாக நீங்கள் அம்மாவை வாங்கி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் இது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை செய்தாலும் சரி, இல்லை தினமுமே செய்தாலும் சரி, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்யும்போது ரொம்பவுமே பலன் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி காலையில் பத்து மணிக்கு கரெக்டாக உங்கள் பூஜை ரூம்குள்ளே போய்க்கோங்க. வராகி அம்மனுடைய படத்திற்கு முன்னால் ஒரு இலை ஒன்று, வாழை இலை, தலவாழை இலை ஒன்று விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அந்த இலைக்கு உள்ளே பார்த்திங்கன்னா குங்குமம் கொஞ்சம் பரப்பி வச்சுக்கோங்க. அந்த இலை மேலே தான் கண்டிப்பாக குங்குமத்தை பரப்பி வச்சுக்கணும். பரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனுடைய பாடல் பாடலாம், இல்லைன்னா நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம். கண்டிப்பாக விளக்கு ஏற்றிட்டு தான் இது செய்யணும். விளக்கு ஏற்றிட்டு பூ போட்டுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் இருந்தால் நீங்கள் படைக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன கடலை மிட்டாய் கூட வச்சு கும்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் நூற்றி எட்டு போற்றி சொல்லணும்.
சொல்லும்போது அந்த குங்குமத்திற்கு வந்து நிறைய சக்தி ஏற்படும். அந்த நம்ம நூற்றி எட்டு போற்றியோ இல்லை வராகி அம்மனுடைய பாடலோ நம்ம சொல்லும்போது அந்த குங்குமத்திற்கு ரொம்பவுமே சக்தி அதிகமாக ஏற்படும். இந்த குங்குமத்தை அப்படியே வராகி அம்மன் முன்னாடி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் விட்டுறணும். இப்போ நீங்கள் முதல் நாள் பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா மறுநாள் பத்து மணி வரைக்கும் அந்த குங்குமத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை எடுத்து ஒரு டப்பாவில் சேர்த்தி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் நெத்தியில் வச்சுட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எதிரி தொல்லைகள் நீங்கும். இன்னும் இந்த குங்குமத்தை உங்கள் வீட்டு நாலு மூலையிலையும் ஒவ்வொரு அறையிலும் நாலு மூலையிலையும் போட்டுக்கொண்டே வரலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு நில வாசப்படியில் கொஞ்சம் கட்டி தொங்க விடலாம். அப்புறம் நில வாசலை நீங்கள் மஞ்சள் மொழுகி சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் குங்குமம் பதிலாக இந்த குங்குமத்தை நீங்கள் வச்சுட்டே வந்தீங்கனாலும் நிறைய சக்தி ஏற்படும். அந்த நில வாசலுக்கு சக்தி ஏற்படும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் நுழைய முடியாது. இந்த மாதிரி வராகி அம்மனை வராக முகூர்த்தத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது ரொம்பவுமே பலன் அதிகம். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.